கவியின் அசிரி டிவி வழங்கும் ஞானதான நிகழ்ச்சியில் வணக்கம் கவியின் அசிரி டிவி வழங்கும் ஞானதானம் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் அருளுடன் ஆய்வுரை வழங்குபவர் கலைமாமணி ஸ்ரீகவி பேர் அருளால் அருளியவர் முகச்சித்தர் மூத்த தமிழ் அறிஞர் கைலை மாமணி டாக்டர் கவி முரளி கிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள் விடையில்லா கேள்விக்கு விடையான தோற்றமே ராமா ராமா ஜனக மகரா சபையிலே அடியன் போட்ட கணையாழியது அதை கட்டுவதும் நான் இல்லாது என்பது இரண்டும் ஒன்றுதான் இந்த கணையாயை பார்த்து இந்த உலகம் தூற்றுமே வனவாசம் செல்கிறவனுக்கு தங்கம் எதற்கு என்று சொல்லாதா என்கிறான் ஸ்ரீராமனின் அங்க அடையாளங்களை சொல்லி கணையாளியையும் காட்டி அன்னையாம் சீதையின் பாதம் பணிந்தவனே ஸ்ரீராம நாமத்தின் மகிமையுடன் கூட்டாளி சுக்ரீவன் படைபலத்தை தைரியம் சொல்லி மனநிறைவுடனே மனநிறைவு தந்த தேவா ஸ்ரீராமனுக்குகந்த குகந்த சீதையின் சூடாமணியை பெற்று மகிழ்ந்து விடை பெற்றதுடன் அன்னையின் ஆசி பெற்ற ராஜா ஸ்ரீராமனின் வெற்றிக்கு விதையும் நீ ஸ்ரீ விருட்சமும் நீ விடையில்லா கேள்விக்கு விடையான தோற்றமே ராம ராமா ராமாராம் ஜெய சீதாராம் ராம ராம ஜெய ஹனுமந்தராம் கண்டம் பிரம்மாண்டத்தின் அதிபதியே ஆதிசக்தி காளி என்றும் ஏகாந்தத்தின் எழிலே தாயே ஏகாந்த காளி பசுவேன பால் கருணாமய கா ஆறாவது பதிகம் ஸ்ரீராமனின் அங்க அடையாளங்களை சொல்லி கனையாழியும் காட்டி அன்னையாம் சீதையின் பாதம் பணிந்தவனே என்று சொல்லும் அதுதான் அடையாளங்களை காட்டி சீதையை பணிந்தவன் அதன் பின் ராமநாமத்தின் மகிமையுடன் கூட்டாளி சுக்கிரீவன் படைபலத்தை ராமன் மட்டும் தனியாக வரல ராமனோட சுக்ரீவன் நட்பாக இருக்கிறான் அவன் படைபலத்தோடு வரலாம் இவனுக்கு ஒரு அச்சம் ராமன் மட்டும் வந்தான்னு சொன்னா சரி எப்படி இருக்குமோ ஒரு படைபலத்தோடு வருகிறான் ஏன்னா ராவணனுடைய அரக்கியர் படைபலத்தை பார்க்குறவன் தைரியம் சொல்லியே மன நிறைவு தந்த ஸ்ரீராமனுக்கு உகுந்த சீதையின் சூடாமணி பெற்று மகிழ்ந்து விளை பெய்த பின் அன்னை ஆசி பெற்றார் இப்போ ராமன் கணையாழி தவிர்கிறார் இல்லையா வனவாசம் போனவனு கணையாயி எங்கே வந்தது ஒரு கேள்வி வரலாம் வனவாசம் போகிறவங்க கனையாயி எங்கே வந்தது சூடாமணி எங்கே வந்தது புறப்படுகின்ற நேரத்தில் மிக அற்புதமான ஒரு காட்சியை நான் அமைத்திருந்தேன் சீதை கேட்கிறாள் வனவாசம் செல்கிறேன் என்று அதுக்காக நகைகள் எல்லாம் கழட்டி அவள் தயாராகிட்டார் இவருக்கு அந்த கணையாழியை காட்டப்பட நிறுத்திட்டார் ஜனக மகராறின் சபையில் அடியன் போட்ட கணையாழி அதை கழட்டுவதும் நான் இல்லாது என்பது இரண்டு மூன்று தான் இந்த கணையாழியை பார்த்து இந்த உலகம் தூற்றுமே வனவாசம் செல்கிறவனுக்கு தங்கம் எதற்கு என்று சொல்லாதா என்கிறான் உலகத்தை பற்றி கவலைப்பட கனையாய் இருந்தால் தான் என்னை பற்றி கவனமாக இருக்கக்கூடும் எந்த நேரத்திலும் நான் இருந்தாலும் இல்லாவட்டம் சீதா சொல்கிறேன் இந்த கணையாழியை கழட்டக்கூடாது அதுக்காக போட்டோம் வர்ற நேரத்தில் அனுசூயோட ஆசிரமத்தில் இவங்க தங்கிறாங்க ஒரு அற்புதமான காட்சி கம்பராமாயணத்துல வர்ணிக்கிறாங்க வால்மீகி ராமாயணத்தில் வர்ணிக்கிறோம் அங்கே தேவி தன் வைத்திருந்த நகைகளை போட்டு அழகு பார்க்கிறான் பால் நிலா வெளிச்சத்தில் சேதையின் மிக அழகான உருவத்தை ரசிக்கிறான் ராமன் அதை பற்றி நிறைய ஸ்லோகன் இருக்கு மறுநாள் காலை விடியல் பிரம்ம முகூர்த்த இருந்து பயணிக்க வேண்டும் எல்லாத்துவற்றையும் கொண்டே வந்தால் இந்த சூடாமணி இந்த சில நகைகளை மட்டும் வைத்துக்கொள் செய்தால் இது உனக்கு உபயோகப்படும் என்றால் அனுசூயா ஏன் அனுசி தெரியும் தெரியும் ராவணன் தூக்கிட்டு போறான் இப்போ ஒரு கேள்வி ஒன்றுமில்லாது சென்ற வனவாசம் அவன் ராவணனை தூக்கி செல்லுகின்ற போது அந்த வான ஊற்றி நகைகளை போட்டாள் என்று சொன்னோம் அல்லவா அனுசையாக கொடுத்துட்டான் அந்த தான் அது இப்போ நகைகள் எங்கே வந்தன கேள்வி இல்லாமல் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க சில பேர் மேடையில் நகைகள் எங்கே வந்தன நகைகள் எங்கே வந்தவங்க ஆழமா போய் பார்க்கணும் ஆழமா சிந்திக்கணும் அனுசியாதேவி பஞ்சமா பத்தினிகளோ கிலோ ஒன்று யோனி வழியா பிறக்காதவள் அவளுக்கு மூ உலகங்கள் என்ன அறியும் என்று தெரிந்தவள் எதிர்காலத்தை பற்றி புரிந்தவள் எப்படியோ ராவனை வளர்த்துக்கிட்டு பார்ப்பார சொல்ல முடியுமா அபசகன வார்த்தை அல்லவா அவர்கள் புறப்பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா ஒரு தாயின் சாணத்திலிருந்து சீதையை வழி அமைத்து வைத்தார்கள் இப்போ கனையாழி தருகிறார் இந்த கனையா இப்படி பாருங்க ஏன் இது அபியாஸ்தம் தானே ஆ இது அபியாஸ்தம் இப்ப அபயம் தந்தான் சீதைக்கு அவள் தலைவணிங்களா சூடாமை ஏற்றுக்கொள்ளி சரணம் தந்தா சீசி இது ஒரு சிந்தனை ஜீவாத்மாவை பரமாத்மா சேர்ப்பதற்கு ஒரு ஆச்சாரியன் அதாவது குரு தேவை அனுமன் குரு சீதை தெய்வம் தான் இருந்தால் என்ன மானுடன் ஆத்மாவை பரமாத்மா ராமனிடம் சேர்ப்பதற்காக இங்கே அபயம் தந்தான் அவள் சரணம் தந்தால் சரணகரா புஷன் ராமன் கண்டேன் சீதை என்று அவள் கொண்டு கொடுத்தான் என்ன அற்புதமான இதைவிட ஒன்று இருக்கிறதா ஜீவாத்மாவை பரமாத்மாவும் சேர்க்கும் ஆச்சாரியம் அப்படி நம்மளுடைய ஜீவாத்மாவில் பரமாத்மாவோட சேர்க்கணும்னா இப்படிப்பட்ட அம்பாளை கும்பணும் தாயாரை கும்பிடணும் மகாலட்சுமி கும்பிட்ணும் ஜீவாத்மா வேற பரமாத்மா வேற இரண்டும் கலக்கணும் அதற்கு இந்த அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை முதலில் இருக்கின்ற ஐந்தாவது பதிகத்தை விட ஆறாவது பற்றிய மேன்மையேற்றி மெருகூற்றி அதற்கு ஒரு மேன்மையை தந்திருக்கிறது இந்த அஷ்டகம் ீராமனின் நங்க அடையாளங்களை சொல்லி கனையாழியையும் காட்டி அன்னையாம் சீதையின் பாதம் பணிந்தவனே ஸ்ரீராமனின் நங்க அடையாளங்களை சொல்லி கனையாழியையும் காட்டி அன்னையாம் சீதையின் பாதம் பணிந்தவனே ஸ்ரீராமநாமத்தின் மகிமையுடன் கூட்டாளி சுக்ரீவன் படையின் பலத்துடன் தைரியம் சொல்லியே மனநிறைவு தந்த தேவா தைரியம் சொல்லியே மனநிறைவு தந்த உகந்த சீதையின் சூடாமணியை பெற்று மகிழ்ந்து விடை பெற்றதுடன் அன்னையின் ஆசி பெற்ற ராஜா ஸ்ரீராமனின் வெற்றிக்கு விதையும் நீ விருட்சம் நீ விடையுள்ள கேள்விக்கு விடையான தோற்றமே ஹனும ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாம எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்னு தான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க